Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் வந்து இப்போ இந்த மந்த்து இப்போ கரெக்டாக நீங்கள் வந்து ஓவுலேஷன் முடிஞ்சு அடுத்து வந்து இந்த மந்த் வந்து பீரியடா இல்லை ப்ரெக்னெண்ட்டாக அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த காலகட்டம் தான் வந்து 2 வீக் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களோட பீரியட் டேட் வர்ற வரைக்குமே இடையில இருக்கக்கூடிய காலம் தான் வந்து 2 வீக் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 2 வார காலம் நீங்கள் வந்து அது ப்ரெக்னன்சியாக இல்லை பீரியடான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வெயிட் பண்ண வேண்டி வரும். பட் இருந்தாலும் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன அப்படின்னா, அந்த பீரியட் டேட்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து கர்ப்பம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் ஏதாவது நமக்கு தெரியுதா, அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 50% நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாமே, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பயம் இல்லாமல் இருக்கலாமே, இல்லைனா கவனமாக இருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணும். அதில் வந்து ஒரு முக்கியமான அறிகுறி வந்து எல்லா சகோதரிகளுமே திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு, பீரியடுக்கு இன்னும் ஒரு 5-6 நாள் இருக்குது, பட் இப்போ வந்து எனக்கு பேக் பெயின் இருக்குது. இந்த பேக் பெயின் வந்து எனக்கு வந்து பீரியடுக்கான அறிகுறியா இல்லை கர்ப்பத்துக்கான அறிகுறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்ப அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு வந்து மெயினாக ஒரு 5-6 அறிகுறியை நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம சொல்லிட முடியும். அந்தளவுக்கு சில அறிகுறிகள் இருக்குது. பட் இருந்தாலும் அது இல்லாமல் சில பேருக்கு வந்து இன்னும் நிறைய டவுட்டெல்லாம் வருது. அதில் ஒன்று தான் இந்த இடுப்பு வலி வருதே, இது வந்து கர்ப்ப அறிகுறியா, இதை வச்சு நான் கர்ப்பம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இடுப்பு வலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு வலி தான். அது வந்து ஒருவேளை நம்ம ஹெவியாக ஏதாவது ஒர்க் பண்ணிட்டா கூட நமக்கு வரும். ரொம்ப ஹெவியாக ஏதாச்சும் பண்ணிட்டாலோ இல்லை வேறு ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னாலும், இல்லை இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து ஏதாவது கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது, எலும்புகள் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து இடுப்பு வலி வரும். பட் இருந்தாலும் இது ப்ரெக்னென்சியாக பீரியடா அப்படின்னு வரும்போது ஒருவேளை உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 5-6 நாளுக்கு அப்புறமா இல்லை ஒரு 6லேருந்து ஒரு 10 நாளுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து இந்த பேக் பெயின் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அது வந்து கர்ப்பத்தோட அறிகுறியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓவுலேஷன் முடிஞ்சதுலேருந்து ஒரு 6லேருந்து 10 நாட்களுக்கு அப்புறமா அந்த வலி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, கர்ப்பம் ஆகுறீங்க, கர்ப்பம் ஆயிட்டீங்க அப்படின்றத நீங்கள் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணலாம். ஆனால் ஒருவேளை அது வந்து பீரியட்ஸுக்கோ பீரியட் டேட்டுக்கோ இல்லை பீரியட்ஸ் வரப்போகிற டைமுக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த வலி இருக்குது அப்படின்னா அது வந்து பீரியடுக்கான அறிகுறி. இது இன்னொரு ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை ப்ரெக்னன்சிக்கான பேக் பெயினாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயின் வந்து ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. லைட்டாக ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டு, அதாவது எப்படின்னா ஒரு அசௌகரியம், லைட்டாக வந்து ஒரு பேக் பெயின் ஒரு வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படி தான் இருக்குமே தவிர ஹெவி பேக் பெயின் வந்து கர்ப்பத்துக்கு இருக்காது. அதுவே வந்து உங்களுக்கு பீரியடாக இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஹெவி பேக் பெயினாக இருக்கும். அப்பா எதுக்குப்பா இந்த இடுப்பே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஹெவி பேக் பெயின் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு ஐயோ இடுப்பு பயங்கர வலி அப்படின்னு. அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அந்த ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கு வந்து நல்ல இடுப்பெலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி கர்ப்பமானவங்களுக்கு, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இடுப்பெலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா உளுந்தங்களி, உளுந்து சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இந்த பேக் பெயின் வந்து அந்த பீரியட் டைமில் முத முதல்ல ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கோ ரொம்ப ஹெவியாக இருக்கும். அப்போ இந்த பேக் பெயின் வந்து ப்ரெக்னென்சிக்கும் இருக்கும், பீரியட்ஸுக்கும் இருக்கும். பட் டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். அதில் வந்து கொஞ்சம் மைல்டான வலியாக இருக்கும், இதில் ரொம்ப ஹெவி பெயினாக இருக்கும். அதே மாதிரி அந்த வர்ற டைமும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஏர்லி ப்ரெக்னென்சியில், அதாவது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இடுப்பு வலி வருமானு கேட்டால் அதுவும் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இந்த பேக் பெயின் வந்து எப்போ அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கர்ப்ப மாதங்கள் அதிகமாக அதிகமாக வயிறு பெருசாக பெருசாக இந்த பேக் பெயின் வந்து வரும். ஏன்னா நமக்கு வெயிட் வந்து முன்னாடி அதிகமாகிட்டே போகிறப்போ நமக்கு இந்த பேக் பெயின் குழந்தை சுமக்கிறப்போ வரலாம். இல்லை ஏர்லி ப்ரெக்னென்சியில் இது வரணும் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த டைமில் வந்து நம்ம உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுசாக ஒரு குழந்தைய வந்து நம்ம உடம்பு வந்து கரு பதிதல் நடைபெற்றுட்டுருக்கு. ஸோ இதனால பிளட் சர்க்குலேஷன் ஸ்டார்ட் ஆகும், அதிகமாகும். அப்போ ஹார்மோனல் சேஞ்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாகும் போது நமக்கு லைட்டாக இந்த பேக் பெயின் வரும். அதே மாதிரி தான் பீரியட்ஸுக்கும். பீரியட்ஸ் ஆக போகுது அப்படின்னாலும் நமக்கு வந்து ஈஸ்ட்ரஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நல்லா பீக்கில் இருக்கும். அப்போ ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ஹையாக இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி பேக் பெயின்ஸ் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் தான் இதுக்கு ரீசன். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் எனக்கு பேக் பெயினே வந்ததில்லை, இந்த தடவை தான் எனக்கு மைல்டாக ஒரு வலி ஏதோ பின்னாடி இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ரெக்னென்சியாக ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணலாம். மற்றபடி உங்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே பேக் பெயின் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்னா அது கண்டிப்பாக பீரியட்ஸ்க்கான பேக் பெயினாக தான் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பேக் பெயினை வச்சு நீங்கள் தயவு செஞ்சு உங்களோட கர்ப்பத்தை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணவே பண்ணாதீங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ரொம்ப அதிக எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க. இந்த பேக் பெயின் வந்து ஒரு கன்ஃபார்மாக சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியே கிடையாது. அதுக்கான அறிகுறிகள் வந்து இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் தனித்தனியாகவே நம்ம எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். ஸோ அந்தளவுக்கு வந்து நான் டீட்டெயில்டாக தனித்தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன், மொத்தமாகவும் வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்கையும் நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, பேக் பெயின் வந்து கர்ப்பத்துக்கும் இருக்கும், ப்ரெக்னென்சிக்கும் இருக்கும். பட் கர்ப்பத்துக்கு இருக்கிற மாதிரி பேக் பெயின் வந்து ப்ரெக்னென்சிக்கு பீரியட்ஸுக்கு இருக்காது. அது வந்து ரொம்ப ஹெவி பெயினாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.